மௌனமானவர்கள் ஏன் அதிகம் வெற்றி அடைகிறார்கள்? இந்த 6 குறிகள் உங்களுக்கு இருந்தால் நீங்களும் உங்கள் வாழ்வில் வெற்றி அடையலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு சிறு கதை மூலமாக இதை நாங்க விளக்க போறோம். சோமு ஒரு மலையாள இளைஞன். அவன் எப்போதும் அமைதியாகவே இருப்பான். நண்பர்கள் குழுவில் பேசாதவன். இவன் வீட்டிற்கு அருகில் உள்ள தொழில்நுட்ப நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தான். பலரும் அவனை கீழ்த்தனமாகவே எண்ணினார்கள். ஏனெனில் அவன் பேசத் தெரியாதவன், கோழை, பதட்டப்படுபவன் என்று அவனை அலட்சியமாகவே பார்த்தார்கள். ஆனால் ஒரு நாள் அவன் மேலாளர் அவனை அழைத்து, சோமு, நீ எப்போதும் மௌனமாகவே இருக்கிற, ஆனாலும் உன் வேலை ரொம்ப சூப்பரா இருக்கு. நானும் உன்னை கவனிச்சுட்டே தான் இருக்கேன். உன்னில் ஏதோ ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. கண்டிப்பா நீ ஒரு பெரிய ஆளாவ அப்படிங்கிறத மேனேஜர் சொல்றாரு. அவனும் அமைதியாகவே அதை கேட்டுக்கொண்டு இருந்தான். பின்னர் அவனுக்கு வீட்டிலிருந்து அழைப்பு வந்தது. உடனே அங்கிருந்து அவன் புறப்பட வேண்டியிருந்தது. நன்றி சார், எனக்கு அவசரமாக கிளம்பணும், ஒரு எமர்ஜென்சி எனக்கு வந்திருக்கு என்று கூறியதும் மேனேஜர், சரி கிளம்பு, நம்ம அப்புறம் பேசுவோம் என்று கூறினார். உடனே அங்கிருந்து புறப்பட்டான் சோமு. பாலுவும் சோமுவும் இணை பிரியாத நண்பர்கள். உடனே சோமு பாலுவிற்கு கால் செய்து, பாலு, வீட்டில் சின்ன பிரச்சனை, அவசரமாக போகணும், கொஞ்சம் வரியா என கேட்டான். அவனும் அருகில் இருந்த தெருவில் இருந்ததால் உடனே இருசக்கர வாகனத்தில் வந்தான். இருவரும் பேசிவிட்டு உடனே அங்கிருந்து புறப்பட்டனர். போய் பார்த்தால் அவர்கள் வீட்டில் வளர்க்கும் மாடு கண்ணுக்குட்டி ஈன்றிருந்தது. அதை பார்த்ததும் இவனுக்கும் மிகவும் சந்தோஷம். உடனே அருகில் சென்று அதை கட்டிப்பிடித்து முத்தமிட்டான். பின்னர் இருவரும் அங்கிருந்த ஒரு தோட்டத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். நேரம் இரவு 7 மணி ஆகிவிட்டது. உடனே பாலு சோமுவிடம், நான் கிளம்புகிறேன், நாளை மீட் பண்ணலாம் என்று கூறிவிட்டு குட் நைட் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். இதிலிருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கும். உங்களில் அவசர தேவைக்கு யாரை அழைக்கிறீர்கள் என்பது இந்த இடத்தில் மிக அவசியம். இதுதான் சோமுவின் வெற்றிக்கு முதற்படி. சோமு மௌனமாக இருந்தாலும் பேச வேண்டிய இடத்தில் பேசுகிறான். தேவையான போது மட்டுமே பேசுகிறான். அவன் சொல்வதையெல்லாம் அர்த்தமுள்ளதாகவே இருக்கும். அவன் சுருக்கமாக சொன்ன சில கருத்துக்கள் மிகப்பெரிய பிரச்சனைகளை சுலபமாக தீர்த்திருக்கிறது. எடுத்துக்காட்டாக, அவன் ஒரு முறை அவசர அவசரமாக ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. அப்போது அவன் பேருந்தில் பயணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போது அந்த பேருந்தில் கூட்டமாக இருந்தது. கூட்டத்தில் யாரோ ஒருவரின் போனை திருடிவிட்டார்கள். உடனே போனுக்கு சொந்தக்காரர், என் போனை யாரோ எடுத்து விட்டார்கள், யார் எடுத்தது, உண்மையை சொல்லிவிடுங்கள் என கூச்சலிட்டார். சோமு அமைதியாகவே அமர்ந்திருந்தார். திடீரென்று பின்னால் இருந்து ஒரு சத்தம் கேட்டது. அது வேறு யாரும் இல்லை, நமது சோமுதான்.
உடனே வண்டியை ஓரமாக நிறுத்துங்கள், வண்டியின் கதவு மூடித்தானே இருக்கிறது, ஒவ்வொருவராக பேருந்திலிருந்து இறங்கி சோதனை செய்தால் திருடன் மாட்டி விடுவான் என கூறினார். உடனே அனைவரும் சோமுவை திரும்பி பார்த்தனர். அனைவரும் இதுதான் சரி என்று கூறினர். உடனே திருடன் பயந்து தனது கையில் இருந்த செல்போனை தூக்கி எறிந்து விட்டான். ஆனால் யார் தூக்கி எறிந்தது என்பது யாருக்கும் தெரியவில்லை. போன் கிடைத்த சந்தோஷத்தில் போனின் சொந்தக்காரர் சோமுவை பார்த்து நன்றி தம்பி என கூறினார். ஆனாலும் அவர் விட்டு விடுவதாக இல்லை. உடனே வண்டியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு விடுங்கள் என்று கூறினார். பேருந்தில் பள்ளி குழந்தைகள், கர்ப்பிணிகள் மற்றும் வயதானவர்கள் இருந்தனர். ஐயா, இனி நீங்கள் போனை யாரும் எடுக்காதவாறு பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். திருடர்கள் கண்டிப்பாக சிக்குவார்கள். வண்டியில் சிசிடிவி உள்ளது. நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் என்று அவர் கூறினார். உடனே சரி தம்பி, நீ சொல்வது சரிதான் என்று சொல்லிவிட்டு அந்த நபரும் அவருடைய ஸ்டாப் வந்ததும் இறங்கி சென்று விட்டார். இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்கும் சோமு சிந்தித்து செயல்படுவோன் என்பது. இவ்வாறு இவன் விரைவில் முடிவெடுக்காமல் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆலோசித்து செயல்படுவதால் பல பிரச்சனைக்கு எளிதில் தீர்வு கிடைத்தது. சோமு இந்த வருடம் பதவி உயர்வு கிடைக்கும் என்று நம்பி வேலை செய்தான். ஆனால் ஒரு முறை பதவி உயர்வு வரும்பொழுது அவனது பெயர் அந்த பட்டியலில் இல்லை. மற்றொருவர் தேர்வு செய்யப்பட்டிருந்தார். நாம இருந்திருந்தால் கோபத்தின் உச்சத்திற்கே சென்றிருப்போம். ஆனால் சோமுவிற்கு சிறிதளவு வருத்தமே இருந்தது. சோமு சாமர்த்தியமாக அதை எடுத்துக்கொண்டான். இந்த முறை இல்லையே, அடுத்த முறை நிச்சயம் கிடைக்கும் என்று நம்பிக்கையுடன் இருந்தான். அதற்கு பிறகு இரண்டாவது முறையும் இதே போன்று அவனுக்கு ஏமாற்றமே ஏற்பட்டது. ஆனால் ஒவ்வொரு முறையும் மனம் தளராது தன்னுடைய முயற்சியை செய்து கொண்டே இருந்தான். வேலைகளில் சிறந்த முறையில் செயல்பட்டான். புதிய திறமைகளை கற்றுக்கொண்டான். மூன்றாவது முறையும் அவன் எதிர்பார்த்த விதமாக அவன் பெயர் முதலிடத்தில் அந்த பட்டியலில் வந்தது. இந்த 2 வருடத்தில் அவனுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்க வேண்டுமோ அதைவிட தற்பொழுது 3 மடங்கு சம்பளம் அவனுக்கு கிடைக்க உள்ளது. நம்பிக்கையுடன் தொடர்ந்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஆனால் அதற்கு நிச்சயமாக நம்மிடமிருந்து ஒரு சிறுதுளியாவது முயற்சி என்பது இருக்க வேண்டும் என்று இந்த செய்தியிலிருந்து உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். மேலும் மேனேஜர் சோமுவை பார்த்து, நீ ஏமாற்றங்களை சாதாரணமாக எடுத்துக்கொண்டாய். ஏற்கனவே பல தடைகளை சந்தித்திருந்தாலும் ஒருபோதும் மனம் தளராது தொடர்ச்சியாக நீ செயல்பட்டாய். என்ன செய்தால் வெற்றி கிடைக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப வேலை செய்தாய். எனவே உனக்கு வெற்றி என்பது கடைசியில் உனக்கு கிடைத்துள்ளது என்று மேனேஜர் கூறினார். உனது நோக்கமெல்லாம் வளர்ச்சியை நோக்கிய பயணமாகவே இருந்தது. மௌனமான நேரங்களில் நீ புத்தகம் படித்ததையும் தொழில்நுட்பம் சம்பந்தமான விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டியதையும் நான் பார்த்திருக்கிறேன். இதன் மூலம் நீ புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டாய். மற்றவர்கள் பேசிக்கொண்டிருந்த பொழுது நீ வளர்ந்து கொண்டிருந்தாய் என்பது உனக்கே தெரியவில்லை என்று மேனேஜர் கூறினார். இப்போது சோமு ப்ரொமோஷன் கிடைத்து விட்டது.
கம்பெனியில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறான். சோமு எடுக்கும் முடிவு கம்பெனிக்கு சரியான முறையில் வருவாயை ஈட்டித் தருகிறது. சோமு இப்போது யார் என்ன செய்கிறார்கள், சரியான முறையில் வேலை செய்கிறார்களா என பல்வேறு விதமான விஷயங்களை சிந்தித்தான். உயர் பதவியில் இருக்கும் தன் நண்பர்களுடன் ஆலோசனை செய்தான். அது மட்டுமின்றி தனக்கு யார் கருத்து சொன்னாலும் அதை கேட்டு அதில் சரியானவற்றை எடுத்து அவன் வாழ்வில் பயன்படுத்தினான். குறிப்பாக அவன் யாரையும் அலட்சியமாக நினைக்கவில்லை. தன்னுடன் பணிபுரியும் அனைவரையும் தன் நண்பர்களாகவே கருதினார். நாமும் வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமென்றால் நிச்சயம் குறைந்தபட்சம் 3 பேரிடமாவது, அதாவது வாழ்வில் வெற்றி பெற்ற 3 பேரிடமாவது ஆலோசனை கேட்பது நல்லது. அல்லது அந்த துறையில் இருக்கும் முன் அனுபவம் பெற்றவர்களிடம் நாம் ஆலோசனை கேட்பது மிகவும் நல்லது. இந்த கதையில் நீங்கள் மௌனமாக இருந்து எப்படி வெற்றி பெறுவது என்பது பற்றி அறிந்திருப்பீர்கள். தெளிவான இலக்குகள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்க வேண்டும். தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். தன்னம்பிக்கை மற்றும் அதிகம் பேசாமல் கவனமாக கேட்க வேண்டும். தேவையான போது மட்டுமே பேசுவது நல்லது. நல்ல நெட்வொர்க், அதாவது உங்களை ஊக்கப்படுத்தும் மற்றும் வழிகாட்டும் நண்பர்களுடன் நீங்கள் தொடர்பில் இருப்பது மிகவும் அவசியம். இது உங்களுக்கு நேர்மறை சூழலை ஏற்படுத்தும். மேலும் மனநிலை மற்றும் உடல்நலத்தை நிச்சயமாக நீங்கள் பேணிக்காக்க வேண்டும். இது போன்ற சில விஷயங்களை நீங்கள் சரியாக செய்தாலே போதும், உங்களுக்கு வெற்றி நிச்சயம், அதுவும் எளிதிலே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது போன்ற தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நாங்கள் சமீபத்தில் வெளியிட்ட சிறு கதைகளையும் நீங்கள் தற்பொழுது யூடியூப்பில் பெறலாம். இதில் ஒரு சில கதைகள் உங்கள் வாழ்வை மாற்றும். தற்போது நீங்கள் பார்க்கும் இந்த இமேஜை ALERT TAMILA என்ற யூடியூபில் நீங்கள் சர்ச் செய்தால் உங்களுக்கு அந்த வீடியோ கிடைக்கும். அந்த வீடியோவையும் பார்த்து சப்போர்ட் செய்யுங்கள். வெற்றி நிச்சயம் என்ற சிறுகதையும் உங்களுக்காக அங்கே காத்திருக்கிறது. அதையும் சென்று போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்துவிட்டு சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். இதில் ஏதேனும் சந்தேகங்கள் அல்லது உங்கள் விருப்பங்கள் ஏதேனும் இருந்தால் அதை நீங்கள் கமெண்ட் செய்யலாம். மற்றொரு வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி.